வணக்கம் மக்களே, ஒரு அருமையான இடம். நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்தவங்க ராதாபுரம் தெரியும். ராதாபுரத்துலேருந்து பரமேஸ்வரம் கூடங்குளம் போகிற ரோட்டில் ஒரு அருமையான இடங்க. சூப்பராக லோ பட்ஜெட்டில் கம்மியான இதில் ஒரு ஒரு பக்கத்துலேயே ஒட்டி ஒட்டி ரெண்டு இடம் இருக்குது. அதாவது ஒன்று வந்து அரை ஏக்கர், அரை ஏக்கர் இடம் வந்து உங்களுக்கு 16 லட்ச ரூபா தான். வெறும் 16 லட்ச ரூபாய்க்கு அரை ஏக்கர் இடம். நல்ல பக்கத்தில் ஊர் இருக்குது. ரோட்டுக்கு ரோட்டோட ரோட்டு ஃப்ரண்டேஜ் 200 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அந்த மாதிரி ரோட்டு பக்கத்தில் இருக்குது, வேறு எங்கேயும் கிடைக்காது. ராதாபுரத்துலேருந்து பரமேஸ்வரம் போடுற மெயின் ரோட்டுக்கு பின்னாடி உள்ள ரோட்டில் தாங்க இருக்குது. ஒரு அருமையான இடம். இதில் ரெண்டு பிரிவாக இருக்குது. இன்னொன்று கரெக்டாக ஒரு ஏக்கர் இன்னொரு இடம் இருக்குது. அந்த ஒரு ஏக்கர் இடம் வந்து பக்கத்து பக்கத்தில் தான். நீங்கள் ரெண்டையும் வேணால் 1.5 ஏக்கரை சேர்த்து எடுத்துக்கலாம், அல்லது அரை ஏக்கர் ஒன்று, ஒரு ஏக்கர் ஒன்று, ரெண்டு தனித்தனி பட்டாவாக இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஒரு ஏக்கராக எடுக்கிறதா இருந்தால் 32 லட்ச ரூபா. டைரக்ட் பாட்டு தான், ஒரே கையெழுத்தில் வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு தேவையானவங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் அப்ரோச் பண்ணிடலாம். ஆப்போசிட்லேயே நல்ல பக்கத்துலேயே ஊர் இருக்குது, ஆப்போசிட் நல்ல விவசாய நிலங்கள் இருக்குது. அடுத்து கொஞ்சம் தூரத்துலேயே பெட்ரோல் பம்ப் இருக்குது. பெட்ரோல் பம்ப் பக்கத்தில் அது ஒரு மெயின் ரோடு, அதாவது ராதாபுரம், பரமேஸ்வரம், கூடங்குளம், இடிந்தகரை, கூத்தங்குழி அந்த மாதிரி போகிற மெயின் ரோடு. அதுக்கு பின் ரோட்டில் வந்து இந்த இடம் இருக்குது பார்த்துடுங்க. அருமையான இடம். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்குங்க. நீங்கள் விவசாய பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். ஏதோ கோழி பண்ணைகள் போடணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அல்லது இதில் தோட்டம் தென்னங்கன்று போட்டு தோட்டம் வளர்க்கனாலும் வளர்த்துக்கலாம். நல்ல ஒரு செழிப்பான ஒரு இடமா தான் தெரியுது. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ஒரு கடினமான இடமா தான் உள்ளது. ராதாபுரம் பக்கத்தில் இடத்த பார்க்குறவங்க இந்த இதை கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். நம்ம இதில் நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணாலும் அதில் எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி டைரெக்டாக முடிச்சிடலாம். ஒரு அருமையான இடங்க. இந்த இந்த நான் வந்து எல்லா இடத்தையும் வாங்குங்க அப்படின்ட்டு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த இடத்த நான் கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா 2 in 1, நீங்கள் வீடு கட்டியும் குடியேறலாம், அல்லது விவசாயம் பண்ணிக்கலாம். ஒரு தனியாக வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். வாங்க, அட்வான்ஸாக கையில் கொண்டு வாங்க. அப்படியே நம்ம ஓனரை கரெக்டாக அவங்க டைரெக்டாக உட்கார வைப்போம். நீங்களே பேசிக்கிடுங்க, எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிக்கிடுங்க, பேசி முடிச்சிருங்க. நீங்கள் அதில் அரை ஏக்கர் வாங்கினாலும் ஓகே தான், அதில் ஒரு ஏக்கராக வாங்கினாலும் ஓகே தான், மொத்தமாக 1.5 ஏக்கர் வாங்கினாலும் ஓகே தான். இன்வெஸ்ட் பண்ணுறது தான் பண்ணுறீங்க, அந்த 1.5 ஏக்கராக வாங்கிருங்க. சூப்பரான இடம், பார்க்க இவ்வளோ பச்சை பசேல் இருக்குது. ரோட்லேருந்து ராதாபுரம், ராதாபுரத்து பரமேஸ்வரத்தில் ஒரு பெரிய ரோடு, அதுலேருந்து ரைட் அடித்து ஒரு ரோடு புரியுது. அந்த ரோடு பிடிச்சி ஒரு ஒரு மிஞ்சி 300 அடி பக்கம்.